குறுந்தொகை பாடல் 381. இயற்றிய பெயர் தெரியவில்லை. பாடல். தொல்கவின் தொலைந்து தோள் நலம் சாய் அல்லல் நெஞ்சமொடு அல்கலம் துஞ்சாது பசலை ஆகி விழிவது கொல்லோ வெண்குருகு நரலும் தன்கமழ் கானல் பூமலி பொதும்பர் நாண்மலர் மயக்கி விலங்குதிரை உடைதரும் துறைவனோடு இலங்கு எயிறு தோன்ற நக்கத்தன் பயனே. திணை நெய்தல் திணை. கூற்று தோழி கூற்று. அதாவது திருமணத்திற்கு பொருள் தேடுவதற்காக தலைவன் தலைவியை பிரிந்து சென்றிருக்கிறான். தலைவனின் பிரிவால் தலைவி தன் அழகை இழந்து தோல் மெலிந்து துன்பத்தோடு பசலையுற்று காணப்படுகிறாள். தலைவியின் நிலையை கண்ட தோழி தலைவனோடு கூடி மகிழ்ந்ததின் பயன் இவ்வாறு வருத்தத்தில் வாடுவதுதானா என்று தலைவியிடம் தலைவனை பழித்துரைக்கிறாள். பாடல் விளக்கம். வெண்ணிறமுள்ள நாரைகள் ஒலிக்கின்ற குளிர்ச்சியும் மணமும் பொருந்திய கடற்கரையிலே உள்ள மலர் நிறைந்த சோலையில் அன்று மலர்ந்த மலர்களை கலக்கி குறுக்காக ஓடிவரும் அலைகள் உடைந்து செல்கின்ற துறையுடைய தலைவனோடு விளங்குகின்ற பற்கள் தோன்றுமாறு சிரித்து மகிழ்ந்ததனால் உண்டான பயன் பழைய அழகு அழிய தோளின் நலம் மெலிய துன்பத்தை உடைய நெஞ்சோடு இரவுதோறும் தூங்காமல் பசலை உற்று நாம் அழிவதுவோ? நன்றி.